சிவன் கோவில் கட்டுவது அவ்வளவு எளிதல்ல, சாதாரண விஷயம் அல்ல. எந்த கோவில்னாலும் நீங்கள் கட்டிடலாம், ஆனால் சிவனாலயம் கட்டுவது அவ்வளவு சாதாரணம் அல்ல. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அவன் அருள் கிடைக்கணும், அப்போதாங்க அதெல்லாம் பண்ண முடியும். நீங்கள் நினைக்கிற மாதிரி எவ்வளோ கோவில்லாம் கட்டலாம், பூஜை பண்ணலாம், ஆனால் சிவன் ஆலயம் என்பது அவருடைய அருள் கிடைத்தால் மட்டுமே அது சாத்தியமாகும். அவ்வளவு எளிதாக அருள் கிடைத்திராது. அப்படி கிடைத்து விட்டால் அந்த கோவில் எப்படி எவ்வளோ சீக்கிரம் எழுமோ அவ்வளோ சீக்கிரம் எழுந்து நிற்கிங்க கம்பீரமாக. ஓகேங்களா? ஒருத்தருக்கு வந்து எதுவுமே இல்லை, ஒரு வேளை சோத்துக்கே கஷ்டப்படுறாரு அப்படின்னா அவராலேயே கட்ட முடியுங்க. ஆனால் அவர் வந்து இறைவன் வந்து அவருக்கு அருள் புரியணும். ஓகேங்களா? ஸோ தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் எங்கள் இறைவா போற்றி, பொன்னம்பலம் திருச்சிற்றம்பலம் அருணாச்சலம் என்று இறைவனை திருநாமத்தை கூறி, நம்ம ஒசூரில் பார்த்தீங்கன்னா ஒன்னல்வாடி போகிற வழியில் லெஃப்ட் சைடில் கம்பீரமாக சிவன் ஆலயம் ஒன்று அழகாக கட்டிகிட்ருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதமாக இருக்குது, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஒரு குகைக்குள்ளே போய் பார்த்தா எப்படி இருக்கும் அந்த மாதிரி செட்டிங்லாம் பண்ணியிருக்காங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக மறக்காமல் இந்த கோவிலுக்கு டெம்பிளுக்கு வாங்க. இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் சிறு வேலைப்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு. கம்ப்ளீட் ஆல்மோஸ்ட் ஃபினிஷு. நல்லா செம்மையாக இருக்குங்க. நம்மளுடைய அழகான சிவன் ஆலயம், நமக்கு எப்போவுமே துணையாக இருக்கிற அந்த அப்பா சிவன் அப்பா, அவருடைய திருவடைகளை வணங்கிட்டு போங்க, நல்லதே நடக்கும். அன்பே சிவம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க. Thank you.